சுவாமியே சரணமையப்பா.
சாமி.
வாங்க சாமி, சொல்லுங்க சாமி.
எனக்கு ஒரு சந்தேகம் சாமி, கேட்கலாமா?
என்ன சந்தேகம் சாமி, கேளுங்க.
ஃபோனில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் சாமி. அதில் சபரிமலைக்கு போன சாமிங்க அவங்களோட இருமுடியை பிரித்து நெய் தேங்காய் உடைச்சிட்டு இருந்தாங்க சாமி.
சாமியே சரணமையப்பா, மகா புண்ணியம். அதில் என்ன சாமி சந்தேகம்?
இல்லை சாமி, நெய் தேங்காய் உடைக்கிறப்ப ஒரு சில சாமிங்களோட நெய் பார்த்தீங்கன்னா உருண்டையாக கெட்டியாக இருக்குது, ஒரு சில சாமிங்களோட நெய் வந்து தண்ணியாக இருக்குது. சரி, கமெண்ட்ஸ் பார்க்கலான்னு போய் பார்த்தேன் சாமி. அதில் ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உருண்டையாக கெட்டியாக நெய் கொண்டு வந்த சாமிங்க வந்து விரதத்தை சரியாக கடைபிடிச்சதாகவும், தண்ணியாக நெய் கொண்டு வந்த சாமிங்க வந்து சரியாக விரதத்தை கடைபிடிக்கலன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சாமி?
நல்லது சாமி, என் மனசுக்குள்ளே தோணுன விஷயத்தை தான் ஐயப்பன் உங்ககிட்ட இருந்து என்கிட்ட கேட்க வச்சிருக்காரு. நீங்கள் தினமும் ஐயப்பனுக்கு படையல் போடுறதுக்கு சமைக்கிறீங்கல்ல, அப்போ டேஸ்ட்டு பார்த்து சமைப்பீங்களா இல்லை டேஸ்ட்டு பார்க்காம சமைப்பீங்களா?
அது எப்படி சாமி டேஸ்ட் பார்த்தா சமைப்பாங்க? சாமிக்கு டேஸ்ட் பார்க்காம தான் சமைக்கணும்.
அதே மாதிரி தான் சாமி அந்த நெய்யும். முத்திரை தேங்காய்ங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. சிவனோடைய அம்சமாக இருக்கிற அந்த தேங்காயை உடைக்காம கூட அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக சுத்தமான நெய்யை நிரப்பி அதில் முத்திரையிடுறோம். அதாவது சீல் வைக்கிறோம். சீல் வச்சு தான் ஐயப்பனுக்கு கொண்டு போகிறோம். எப்போ அந்த தேங்காய்க்குள்ளே நம்ம நெய்யை அடைச்சிட்டோமோ அப்போவே அது கடவுளுடைய சொத்தாயிருது. அதை கொண்டு போய் கொடுக்குற சேவகராக தான் நம்ம இருக்கோம். அதில் குறையோ குத்தமோ கண்டுபிடிச்சா அது ஐயப்பனுக்கு படைக்கிற உணவில் டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு சமம். இந்த தப்பை தான் நிறைய பேர் ரொம்ப வருஷமாக மலைக்கு போயிட்டு இருக்க சாமிகளே நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் நெய் அபிஷேகம்னு சொல்லுவாங்களே தவிர கெட்டி நெய் அபிஷேகம், தண்ணி நெய் அபிஷேகம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. மலைக்கு ரெகுலராக போயிட்டு வர்ற சாமிகளே தன் கூட வர்ற சக சாமிகளை இந்த மாதிரி காயப்படுத்துறது ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாத ஒரு விஷயம். எதனாலனா ஒரு சிலர் இதை சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஆனால் ஒரு சிலர் என்னடா நம்ம நெய் தண்ணியாக இருக்கே, அப்போ நம்ம ஒழுங்காக விரதம் இருக்கலையான்னு மனசில் வேதனைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 நாள்லாம் விரதம் இருந்து சில சாமிகள் போகிறாங்க. அவங்க கொண்டு போகிற நெய் நல்லா கெட்டியாக வருது ஒரு சில சாமிகளுக்கு. அப்போ அவங்க நல்லா விரதம் இருந்தாங்கன்னு அர்த்தமா? இது வந்து நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, மனசுக்குள்ளே இருக்கிறத ஐயப்பன் என் வடிவாக சொல்ல வைக்கிறதா தான் நினைக்கிறேன். சாமியே சரணம் ஐயப்பா.
அஞ்சு மலை அழகா.